நேற்று முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் பயங்கர வைரலாச்சு. என்ன அப்படின்னா, இயக்குனர் maniratnam அவர்கள் தன்னுடைய thug life படத்தின் தோல்விக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். கமலும் நானும் ஐடியா பண்ணது என்னன்னா, நாயகனை எல்லாரும் எதிர்பார்த்து வருவாங்க, நம்ம வேற ஒரு சம்பவம் பண்ணுவோம் அப்படின்னு தான் நாங்கள் இந்த thug life படத்தை எடுத்தோம். ஆனால் இந்த படத்தை பார்க்க வந்த நடிகர்கள், ஏன் மிகப்பெரிய சினிமா செலிபிரிட்டிஸ் கூட பார்த்தீங்கன்னா நாயகனை தான் எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ அவங்கள அப்படிங்கும்போது ரசிகர்கள் கேட்க வேணும். ரசிகர்கள் எல்லாருமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்ததால் நாயகன் மாதிரியான ஒரு படத்தை தான் எதிர்பார்த்து தியேட்டருக்கு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை நானும் கமலும் கொடுத்துட்டோம். ஸோ இதனால் நான் என்ன பண்ணுறேன், நானும் கமலும் இதற்காக ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னதா சோசியல் மீடியா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தகவல்கள் வந்தது. இதை வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு maniratnam அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னு தகவல் தான். நாம் அப்போவே சொன்னோம், maniratnam அவர்கள் இது மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவருடைய கொள்கை என்னன்னா, ஒரு படம் எடுத்து முடிச்சாச்சு அப்படின்னா அந்த விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே கூடாது. ஏன்னா அது அடுத்து எடுக்க போகிற படத்தை பாதிச்சிடும். இன்னொரு விஷயம், என்னதான் விமர்சனம் பண்ணாலும் மறுபடியும் அந்த படத்தில் எடுத்த படத்தில் ரிலீஸ் ஆன படத்தை போய் என்னத்தை போய் கரெக்ஷன் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் விமர்சனத்தை அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டார். இந்த பதிலை பல வருட காலமாக அவர் வந்து சொல்லிட்டு தான் இருக்காரு, ஃபாலோவும் பண்ணிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையுடைய maniratnam அவர்கள் எப்படி மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு நம்ம லாஜிக்காக நம்மளே சொல்லியிருந்தோம், அதை கவனிச்சிருப்பீங்க. இப்போது நாம் என்ன சொன்னோமோ அதுதான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, maniratnam சைடான அந்த மெட்ராஸ் டாக்கீஸ் இருக்குங்களா, maniratnam சொந்த தயாரிப்பு நிறுவனம், அவங்க கிட்ட இருந்து ஒரு பதில் வந்திருக்கு. என்னன்னா, maniratnam அவர்கள் மன்னிப்பு கேட்கவே இல்லை, எப்பவுமே அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. அவர் வந்து இந்த thug life படம் தோல்வி அடைஞ்சதால நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து இப்போ பயங்கர வயலாயிட்டு இருக்கு. அவர் அப்படி சொல்லவே கிடையாது, அது முழுக்க முழுக்க வதந்தி தான் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த செய்தி வயலாயிட்டு இருக்கு. சரி, இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்கும்னு பார்த்தா, ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சு, ஃப்ளாப் ஆயிடுச்சு, ஓகே. இப்போ படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து மன்னிப்பு கேட்கறது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை அப்படின்னு நினச்சா அதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ ஓடிடி ரிலீஸ் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் சம்மந்தப்பட்ட படத்தோட இயக்குனரே இந்த படம் தோல்வி தான், நாங்கள் சரியாக எடுக்கலை, நாங்கள் ரசிகர்களை ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டால் அது ஓடிடியை பாதிக்காதா? ஓடிடி ரிலீஸும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? 8 வாரம் வந்து 4 வாரம் வச்சு அந்த பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படிங்கும்போது ஒரு இயக்குனரே இப்படி வந்து பேட்டி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதான் லாஜிக்காக அவங்க சொல்கிறது. ஸோ maniratnam அவர்கள் thug life தோல்விக்காக மன்னிப்பு கேட்கவில்லை அப்படிங்கிறத மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனம் உறுதிப்பட சொல்லிட்டாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.